ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா kait coin staking பிளானில் காயினை kairaa எக்ஸ்சேஞ்சில் பை செய்து அதை kait coin staking அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் செஞ்சு ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களாகவே என்ன பண்ணிடலாம், kairaa எக்ஸ்சேஞ்சில் காயினை kait காயினை பை பண்ணி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்களாகவே ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் பார்க்க போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு லைவாக இதை நான் உங்களுக்கு ஷோ பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு I N R deposit பண்ணணும். நீங்கள் குரோமில் போயிட்டு kairaa exchange dot com போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி ஒரு பேஜ் வரும். இதில் நீங்கள் உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்ட் உள்ளே கொடுங்க. ஸோ கொடுத்துட்டு லாகின் பண்ண உடனே உங்களுக்கு நான் ஆல்ரெடி லாகின் பண்ணதால் ஒரு டென் செகண்ட் கழிச்சு உள்ளே போயிடும். ஸோ நீங்கள் லாகின் பண்ண உடனே உங்களுடைய வாலெட்டில் போயிட்டு ஐஎன்ஆரில் போயிட்டு டெபாசிட் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ரைட் சைடு கார்னர் இருக்கிற உங்களுக்கு லாகின் ஆனதுக்கப்புறம் இந்த ரைட் சைடு கார்னர் இருக்கிற அந்த மூணு கோடை டச் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், I D K E X zero three five seven five zero nine five டூன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு மேலே இருக்கிற அந்த மேன் சிம்பிள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு my wallet ஒரு ஆப்ஷன் வருதா, my dashboard, my profile, my wallet. அந்த மை வாலெட்டை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே கிரிப்டோ ஹோல்டிங்ஸ் பிடிசி அதுக்கு கீழே அந்த கண்ணு சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே ஷோ ஆகும் கீழே இருக்கிறது எல்லாமே. இப்போ கீழே பாருங்கள், ஃபியாட் ஐஎன்ஆர். இது நீங்கள் இந்த பக்கம் லெஃப்ட் சைடு நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டெபாசிட் வித்ட்ரான்னு இருக்கும். ஓகேங்களா? டெபாசிட் கொடுங்க. ஸோ I agree கொடுங்க. கொடுத்த உடனே இப்போ நீங்கள் எந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இங்கே கீழே காமிக்கும். Pay to below bank account, holder name Kaira Tech Serve Private Limited, இதுதான் அக்கௌண்ட் நேம். பேங்க் நேம் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ. அக்கௌண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா six zero three seven zero five zero one nine double six two. I F S C code பார்த்துங்க. டைப் ஆஃப் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட். ஓகே, இப்போ எந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே ஷோ பண்ணிடுச்சு. ஸோ நீங்கள் இங்கே ஃபில்லப் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ அமௌண்ட்டு பண்ணீங்க, எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் பண்ணீங்க, எந்த பேமெண்ட் கிக் இதில் பண்ணீங்க உட்பட எல்லாமே இங்கே இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த பக்கத்தில் இருக்கிற டேட்டாவை ஃபில்லப் பண்ணணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஜிபே மூலயமா கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பேஇன் பண்ணிக்கலாம். எப்படின்றது பார்க்கலாம் வாங்க.
ஸோ நீங்கள் உங்களுடைய ஜிபேயில் உள்ளே போயிட்டீங்கன்னா அதில் மெயின் பேஜில் பார்த்தீங்கன்னா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர், அந்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் என்ன பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள். ஸோ பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் டச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bank ac bank account number, reenter bank account number. நீங்கள் இங்கே உங்களுக்கு கைரா எக்ஸ்சேஞ்சில் ஷோ ஆகிற இந்த bank account name, bank account number என்ன பண்ணுங்கள், அந்த கைரா எக்ஸ்சேஞ்சில் ஷோ ஆகிற பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இங்கே மேலே ரெண்டு டைம் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு I F S C code I C I C triple zero சொல்லிட்டு அங்கே என்ன காமிச்சோ அதை இங்கே டை அதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ் நேம்ன்ற இடத்துல Kairaa tech serve private limited type பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் டைப் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க இங்கே டைப் பண்ணீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு டென் தௌசண்ட் அப்படின்னா டென் தௌசண்ட் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் கீழே பே கொடுத்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேமெண்ட் அந்த கைரா டெக் சர்வீஸ் ப்ரைவேட் லிமிடெடுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும், ஸ்க்ரீன்ஷாட் வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒரு நூறுரூபா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்னா கீழே பாருங்கள் U P I transaction I D four three உங்களுக்கு வந்து mark so four three six two four three six two six seven zero seven double four six eight இதான் உங்களுடைய நீங்கள் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான ரெஃபரன்ஸ் நம்பர். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே நீங்கள் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ அந்த டேட்டாவை நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே ஃபில்லப் பண்ணணும். ஸோ இப்போ இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, அந்த அமௌண்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க மேலே டைப் பண்ணிக்கங்க. கீழே வந்து பேமெண்ட் கேட்வே, எந்த பேமெண்ட் மூலிமா நீங்கள் என்ன பண்ணீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, யூபிஐ மூலிமா. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஜிபேலேருந்து பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, யூபிஐன்ற ஆப்ஷனை டச் பண்ணிக்கங்க. ஸோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு டிரான்சாக்ஷன் ஐடி இங்கே கீழே பார்த்தீங்களா, அந்த டிரான்சாக்ஷன் ஐடின்ற இடத்துல நீங்கள் ஜிபே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான அங்கே இருக்கும் பாருங்கள் அந்த டிரான்சாக்ஷன் ஐடி, அதை நீங்கள் என்ன பண்ணிங்க அந்த நம்பரை இங்கே டைப் பண்ணிவிட்டு அப்லோட் your screenshot, நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இங்கே என்ன பண்ணீங்க, இந்த அப்லோட் your screenshot click பண்ணிங்கன்னா அந்த இமேஜை சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு கீழே நோட்ஸுன்ற இடத்துல உங்கள் நேம் ராஜா கைட்டுன்னு போட்டு நீங்கள் என்ன உங்கள் நேம் என்னவோ நீங்கள் அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் டெபாசிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎன்ஆர் டெபாசிட் ரெக்வஸ்ட் உள்ளே போயிட்டு உங்களுடைய வாலெட்டில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாலெட்டில் போயிட்டு உங்களுடைய ஐஎன்ஆரை பார்த்துக்கலாம்.
ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இந்த wallet wallet history wallet history கொடுத்தீங்கன்னா ஸோ நீங்கள் பண்ண இந்த அமௌண்ட் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிட்ருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இந்த வாலெட் நீங்கள் வாலெட் ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா பாருங்கள், டுவெண்ட்டி செவன்த் டுவெல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன், செவன்ட்டி தௌசண்ட் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துக்கிறேன். எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நாம் கொடுத்த ரெக்வஸ்ட் வந்து அப்ரூவ் ஆகிட்டு ஐஎன்ஆர் வாலெட்டில் அமௌண்ட் வந்துடுச்சு. ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த வாலெட்ன்ற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். அமௌண்ட் வந்தது உள்ளே வந்தது நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், என்னுடைய என்னுடைய அவைலபிள் ஐஎன்ஆரில் செவன்ட்டி தௌசண்ட் இருக்குங்களா? ஸோ இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி என்னுடைய வாலெட்டில் அமௌண்ட் வந்துடுச்சு. இப்போ நான் காயினை பை பண்ண போகிறேன். ஓகேங்களா? எப்படி பண்ண போகிறோன்னா, ஸோ இந்த லெஃப்ட் இந்த ரைட் சைடில் இருக்கிற அந்த மூணு டச் பண்ணிங்கன்னா மேலே பாருங்கள், மார்க்கெட்டுக்கு கீழே ட்ரேட்னு இருக்கா, அந்த ட்ரேடை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்பாட் ட்ரேட், அந்த ஸ்பாட் ட்ரேடை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஸ்பாட் ட்ரேடை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க. கைட் ஸ்லாஷ் ஐஎன்ஆர் இருக்குதுங்களா? ஓகேங்களா? ஸோ இப்போ ப்ரைஸ் வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் போதுங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மேலே பாருங்கள் பை செல் இருக்கா, பை கொடுக்குறேன். ஸோ பை கொடுத்த உடனே என்னுடைய மேலே பாருங்கள் கைட் ஸ்லாஷ் ஐஎன்ஆரில் பாருங்கள் எங்ககிட்ட எவ் எவ்வளோ இருக்குது, வாலெட்டில் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு காமிக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதே price two point six three nine டூலேயே என்ன பண்ண போகிறேன், மேலே இருக்கிற அமௌண்ட் கீழே பாருங்கள் டோட்டல், அந்த டோட்டலில் நீங்கள் மேலே இருக்கிற ஐஎன்ஆர் அமௌண்ட்டை டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ காயின் கிடைக்குன்றது அமௌண்ட்டுன்ற இதில் வந்துடும். ஓகேங்களா? அந்த டோட்டல்ன்ற இடத்துல நீங்கள் டைப் பண்ணாலே போதும். மே மேலே இருக்கிற ஐஎன்ஆர் அமௌண்ட்டை இந்த டோட்டல்ன்ற இடத்துல நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அதுக்கு மேலே உங்களுக்கு எவ்வளோ காயின் கிடைக்கும்னு சொல்லிட்டு வந்துடும். கீழே ஃபீஸ் போக நம்மளுக்கு மீதி காயின் கிடைக்கும். பை கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ ஆர்டர் பிளேஸ் சக்ஸஸ்ஃபுல்லி. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், என்னுடைய வாலெட்டில் போய் செக் பண்ண போகிறேன். ஸோ ரைட் சைடில் இருக்கிற அந்த மூணு கோடை டச் பண்ணி இந்த ஐடி நம்பருக்கு மேலே இருக்கிற அந்த சிம்பிளை டச் பண்ணோன்னே my wallet my வாலெட்டை கொடுக்குறேன். ஸோ மேலே ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த கண் இதை நான் டச் பண்ணோடனே இப்போ நான் கீழே வந்து ஹைட் ஜீரோ பேலன்ஸ். இப்போ என்கிட்ட பாருங்கள் kait coin twenty six thousand five hundred twenty nine coin எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. இப்போ கைரா எக்ஸ்சேஞ்சில் இருந்து இதை நான் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். அப்போ ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு போகணும். இப்போ ஸோ நான் இப்போ ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டேன். இப்போ இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டில் அட்ரஸ் எங்கே நம்ம காப்பி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணினா ரிசீவிங் வாலெட் அட்ரஸ்க்கு தான். இதை ரைட் சைடில் இருக்க இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது இங்கே டச் பண்ணினா காப்பீடாக வந்துடும். காப்பின்னு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், எக்ஸ்சேஞ்சுக்கு போயிடுங்க. போயிட்டு இந்த கைட் காயினுக்கு ரைட் சைடில் நீங்கள் இப்படி தள்ளி விட்டிங்கன்னா டெபாசிட் வித்ட்ரான்னு இருக்குதா, வித்ட்ரா கொடுங்க. வித்ட்ரா கொடுத்த உடனே உங்களுக்கு கீழே இப்படி தள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் கேட்கும், வாலெட் வித்ட்ரா அட்ரஸ். இங்கே என்ன பண்ண போகிறீங்க, காப்பி பண்ணதை ப்ரெஸ் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் ஆப்ஷன் வரும், பேஸ்ட் பண்ணுறங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டீங்க. ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்லேருந்து இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்லேருந்து ரிசீவிங் வாலெட் அட்ரஸை காப்பி பண்ணி எக்ஸ்சேஞ்சில் வித்ட்ரா அட்ரஸில் போய்ட்டு என்ன பண்ணுறீங்க, பேஸ்ட் பண்ணிவிட்டு வித்ட்ரா ஆல் கொடுக்குறீங்க. நோட்டில் வந்து ராஜான்னு கொடுக்குறீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. Correct kait coin address. இப்போ உங்களுக்கு confirm mail O T P, withdraw password எல்லாமே உங்களுக்கு இங்கே டைப் பண்ணது அப்புறம் தான் உங்களுக்கு அங்கே காயின் போகும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு மொபைல் ஓடிபி. நீங்கள் மொபைல் ஓடிபி இங்கே நீங்கள் கீழே நீங்கள் சென்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் சென்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணாமல் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி ரிசீவ் ஆகாது. சென்ட் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஓடிபி, மொபைல் நம்பர், மெயில் ஐடிக்கு எல்லாமே ரிசீவ் ஆகும். ஓகேங்களா? இப்போ எனக்கு ஒன் சிக்ஸ்டி செகண்டுக்குள்ளே எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆகிடுச்சு. நான் இப்போ டைப் பண்ணிக்கிறேன், eight five nine six nought eight. ஓகேங்களா? ஓடிபி டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இப்போ மெயில் ஓடிபிக்கு நீங்கள் சென்டு கொடுத்தா தான் உங்களுக்கு மெயில் ஓடிபிக்கு சென்ட் ஆகும். மெயில் ஓடிபி என்ட்ரு பண்ணுங்கள்.
ஸோ மெயில் ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா வித்ட்ரா பாஸ்வேர்டு, ஓகேங்களா? அந்த நீங்கள் ஃபண்ட் பாஸ்வேர்டு சொல்லிட்டு எக்ஸ்சேஞ்சில் ஒரு சிக்ஸ் டிஜிட் நம்பர் நீங்கள் போட்டு வச்சுருப்பீங்க, அந்த நம்பர் என்டர் பண்ணுங்கள். ஓகே, பாஸ்வேர்டு வெரிஃபை சக்ஸஸ்ஃபுல்லி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், confirm withdraw order place successful, your your withdraw will be credited within one to two business days show ஆகும். பட் ஆனால் உங்களுக்கு வாலெட்டில் வந்துடும், உங்களுக்கு குயிக்காகவே வந்துடும். நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதை நீங்கள் இந்த ரைட் சைடில் இருக்கிற மூணு கோடு டச் பண்ணிவிட்டு இந்த சிம்பிள் டச் பண்ணால் வாலெட் ஹிஸ்ட்ரியில் போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணி உங்களுடைய இதை நீங்கள் பார்த்துக்கலாம். வாலெட் ஹிஸ்ட்ரியில் போனீங்கன்னா உங்களுக்கு எ பெண்டிங்கில் இருக்கா போயிடுச்சா சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஷோ பண்ணிக்கலாம். ஸோ வாலெட் ஹிஸ்ட்ரியில் ஃபியாட்க்கு இது கிரிப்டோ கொடுக்குறேன். கிரிப்டோ கொடுத்த உடனே பாருங்கள், நான் இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இந்த டேட்டில் kait coin சென்ட் பண்ணிக்கிறேன், எவ்வளோ காயின்னு சொல்லிட்டு வித்ட்ரா ஃபீஸ் போக இப்போ ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது. இது நம்மளுக்கு வந்து இப்போ நம்மளுக்கு இந்த கைட் வாலெட்டில் ஆல்ரெடி எட்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு காயின் இருக்குது. ஸோ இந்த வாலெட்டில் தான் நாம் எக்ஸ்சேஞ்சில் வித்ட்ரா பண்ண kait coin இங்கே தான் நம்மளுக்கு ரிசீவிங் ஆகும். ஓகேங்களா? ஸோ ரிசீவிங் ஆனது அப்புறம் நான் எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் எக்ஸ்சேஞ்சிலேருந்து வித்ட்ரா பண்ணது பார்த்தீங்கன்னா kait staking அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. பாருங்கள், டோட்டலாக இப்போ என்கிட்ட முப்பத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தி மூணு kait coin என்கிட்ட இருக்குது, கைட் வாலெட்டாக வந்துடுச்சு. ஸோ இப்போ எப்படி வந்து இதை நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் இப்போ ஸ்டாக்கிங் பண்ணணும்னா லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற அந்த நாலு கோடை நீங்கள் டச் பண்ணுங்கள். மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட்ஸ், அந்த ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா new staking. So new staking கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி வரும். கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த பிளானில் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னு கேட்கும், எந்த பிளானில் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்கன்னு கேட்கும். ஸோ நான் வந்து இந்த டைமண்ட் த்ரீ இயர்ஸ், அதாவது நாற்பத்தெட்டு பர்சன்ட் இயர்லி, இது வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு நாலு பர்சன்ட் கிடைக்கும். இந்த பிளான் பார்த்திங்கன்னா இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி முப்பத்தொன்னாந்தேதியோட முடியுது. இதே வந்து த்ரீ இயர் டைமண்ட் பிளான் பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டாக மாறுது. ஓகேங்களா? நீங்கள் இதே பிளானை இதே இன்கம் தேவைன்னா ஃபிக்ஸட் பிளானில் நாற்பத்தெட்டு பர்சன்ட் கிடைக்குது. பட் ஆனால் ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியோட இந்த ஃபோர் பர்சன்ட்ன்ற ஃபோர் பர்சன்ட்ன்ற பிளான் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக ரெகுலரில் மாறுது. ஓகேங்களா? ஃபோர் பர்சன்ட்டே உங்களுக்கு தேவைன்னா ஃபிக்ஸட் பிளான் உங்களுக்கு ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் த்ரீ இயர்ஸ் பிளான் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு நாலு பர்சன்ட் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். நீங்கள் மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்தீங்கன்னா எவ்ரிடே உங்களுக்கு zero point one three one percent உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, நான் இப்போ சூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்னுடைய கைட் வாலெட் ஹண்ட்ரட் பர்சன்ட்ன்றது மேலே இருக்குது. இப்போ இந்த அமௌண்ட் கைட் டு ஸ்டேக்குன்ற இடத்துல ஜீரோ இருக்கா, இதை டெலீட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த கைட் வாலெட் பேலன்ஸ் என்ன பண்ணிக்கிறேன், முப்பத்தி அஞ்சாயிரம் காயின். ஏன்னா மல்டிபிள் ஆஃப் தௌசண்டில் தான் நம்ம ஸ்டாக்கிங் பண்ண முடியுன்றதால முப்பத்தஞ்சாயிரன்றதை ரவுண்டாக என்ட்ரு பண்ணுறேன். டிக் மார்க் கொடுத்து என்ன பண்ணுறேன், ப்ராசஸ் your request இருக்குது பார்த்தீங்களா, இதை என்ன பண்ணணும், நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் சக்ஸஸ்ஃபுல்லி ஆக்டிவேட்டட். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற நாலு கோடை டச் பண்ணி டேஷ்போர்டு கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ டேஷ்போர்டு கொடுத்தோன்னே இப்போ பாருங்கள், total staking thirty five thousand. So இன்றைக்கி நைட்டு பன்னெண்டே கால்லேருந்தே எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். அப்படி ஸ்டாக்கிங் இன்கம் வரது பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஆர்ஓஎஸ்க்கு பார்த்தீங்களா, இதில் வந்து எனக்கு டெய்லி வரும் எனக்கு. ஓகேங்களா? ஸோ எனக்கு மினிமம் ஐநூறு காயின் ஆர்ஓஎஸ் வாலெட்டில் வந்தாலே, அதாவது யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ண இந்த காயினுக்கு உண்டான staking income minimum five hundred coin வந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கைரா எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆராக வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம், ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி, யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு crypto currency, own crypto exchange மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்டேட் எக்ஸ்சேஞ்ச் மற்றும் எஃப்ஐயூ ரிஜிஸ்டர் கிரிப்டோ கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், அதாவது லைவாக ப்ராஜெக்ட் இருக்கிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நம்ம வந்து மினிமம் த்ரீ தௌசண்ட் காயினுக்கு மேலே நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம். என்னையோட நானூற்றி எண்பத்தி மூணு நாளாக எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வீடியோவில் எப்படி கைரா எக்ஸ்சேஞ்சில் அமௌண்ட்டை ஆட் பண்ணி காயினை பை பண்ணி எக்ஸ்சேஞ்சிலேருந்து ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் தப்பு இல்லாமல் பண்ணுங்கள். என்னுடைய kait coin staking sign up referral link கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், கிளிக் பண்ணி சைன்அப் பண்ணிக்கிங்க.
சைன்அப் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க. எப்படி உங்களுக்கு காயின் தேவைன்னா எனக்கு நீங்கள் Call பண்ணுங்கள். நீங்கள் kait coin staking sign up referral லிங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் Call பண்ணி கேளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டும் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். என்னுடைய number nine zero two five four six five three seven five. இதுதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.